எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்க விளக்கு. இது ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெளிப்புறத்தில் வந்து மற்றவங்ககிட்ட நல்லவன் மாதிரி நடிக்கிறதுக்குமோ நம்ம மனதளவில் நல்லவனாக இருக்கிறது ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதுதான் இதோட பொருள். என்னடா திருக்குறளை சொல்லி ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற நீங்கள் நினைக்காதீங்க. இன்ட்ரடக்ஷன் வந்து ஏதோ மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா திருக்குறள் சொல்லி அதை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓகே, நம்ம வீடியோ நம்ம வேலைக்கு வந்துட்டோம். நீங்கள் என்ன நினச்சி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரமாக வரும்னு நினச்சேன். ஆனால் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பையனை ஸ்கூலுக்கு தாட்டிட்டு கொஞ்சம் வரக்கு லேட் ஆயிடுச்சு. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. இன்னும் வசி போட்டு போய் வந்திருக்கேன். என்னது என்னது எங்கே வந்து பார்த்தா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் நின்றுட்டுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா தேன் ராட் இருக்குது. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். நான் நின்றுருக்க இடத்துல மேலே தான் தேன் ராட் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேங்க. சுற்றி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே எங்கள் கொத்துக்காருக்கு தேன் குழவி கொத்து தான். எங்கள் கொத்துக்காரோட பையன் ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பலத்த காயங்களோட ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ வந்து ஒரு வாரமாச்சு. இவ்வளோ பெரிய ராட்டு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே லோகேசனை வந்து தண்ணி குடிக்க வந்தார். வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவர் சுற்றி ரவுண்ட் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம போய் நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். நம்ம முருகேஷ் பார்த்தீங்கன்னா வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அங்கே இருக்கட்டும். நம்ம லோகேஷ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம முருகேஷ் பார்த்தீங்கன்னா வந்தானே வசிப்பட்டுருச்சு. காய் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப பொடியான காய். ஏமாந்தா காய் தான் போட்டுரு. நானும் பார்த்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் உரிக்கணும். இது உரிச்சா வேலை முடிஞ்சுங்க. ஆளுக்கு ரொம்ப ஆளு அதிகம். எத்தனை ஆள் வந்திருக்காங்க நீங்களே பாருங்கள். தமிழா வந்து டீக்கு போக சொன்னால் போகிறான்னு இல்லையான்னு தெரியல.
எல்லாரும் ஓட்டு போனாதீங்க.
பிளாக் தான்
எப்படி இப்படி தொழில் சம்பாதிக்கலாம்?
மல்லி தான் எடுத்துட்டு வந்து.
பரவாயில்ல கம்முன்றா. இனி எதாலும் பஸ் போட்டுருக்கோம். ரெண்டு பேர்த்துக்கு ஃபுல்லாக இடஞ்சலாக தான் இருக்கும்.
வரேன். கிளம்பட்டா?
பார்க்கலாம், போட்டு நம்ம இங்கே வேலை செய்யலாம். காய் முன்னாடி தான் போட்டிருக்கு ஒரு காய்.
ஆமா.
அதே மாதிரி ஃபுல்லாக காய் முன்னாடி தான் போடணும். நான் ஒரு ஆள் போடுறனால எல்லாத்துக்கும் இடஞ்சலாக தான் இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா 9:20 ஆச்சுங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக இழுத்து போட்டாங்க 3 பேர். காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியாக இருக்குது. இதெல்லாம் உரிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. வேறு கைக்கே தான் போடும் இந்த காய்கள்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் காய் இருக்கும். இன்னும் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமி நம்ம ரெண்டு பேர் வந்திருக்காங்க. நம்ம அருணும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இப்போவே வந்து நம்ம சத்தியமெல்லாம் சாப்பிட்றதுக்கு போயிட்டான் பசிக்குதுன்ட்டு. கையில் ஓட்டான் நம்ம முருகேசன். பார்த்தீங்கன்னா 9:30 ஆச்சுங்க. 9:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. இன்றைக்கி வந்து காலையில் டீ குடிக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் டீ நம்ம கொஞ்சம் நேரமாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த இன்றைக்கெல்லாம் நேரமாக போயிட்டாங்க. 9:30க்கே போயிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு மறுபடியும் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முன்னாடி காய் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நான் அந்த லாஸ்ட்டில் தான் இருக்க காய் வந்து ஃபுல்லாக இழுத்தாக உரிக்கணும்.
சரி, நானும் போய் சாப்பிட்டு அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 10 ஆச்சுங்க. 9:59 ஆச்சு. இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒவ்வொரு ஆளாக வர்றாங்க சாப்பிட்டு. லாஸ்ட்டாக அந்த லாஸ்ட்டில் போய் சாப்பிட்டு வந்தோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. நான் மட்டும் வந்துட்டேன். என்னென்ன பாருன்னு பார்த்தீங்கன்னா மேலே இங்கே தேன் குழவி இருக்கல, எத்தனை மூலையில் கலைஞ்சு மேலே வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாம் அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 பேரும் அனுபவப்பட்டிருக்காங்க, தேன் குழவி கொத்தி அனுபவப்பட்டிருக்காங்க. அதனால் அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஏதாச்சும் எல்லாம் சாப்பிட்டு எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாதி பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, பாதி பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவோம். ஃபுல்லாக எல்லா ஆளும் பார்த்தீங்கன்னா உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்கள், எல்லாமே உரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஒர்க் கண்டினியூ பண்ணலாம். காய் ஃபுல்லாக எடுத்து போட்டேன். கால் வைக்கிற கிடமெல்லாம் கால் வைக்கிற இடத்த ஓர்சல் பண்ணிவிட்டு அப்புறம் உரிக்க ஆரம்பிக்கலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 ஆச்சுங்க. இப்போ வந்து தமிழை வந்து காய் எண்ணி விட்டுட்டு போகிறான். என்ன ஜோலின்னு தெரியல. அவன் காய் விட்டு போகிறான். அவன் டீ வாங்கிட்டு சொல்லிட்டு நம்ம பாலனை கம்பல் பண்ணி அவனும் டீக்கு போகிறான்னு சொல்லிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கும்மியாக இருந்துச்சு, ஃபுல்லாக காயில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிரிச்சுட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகேஷ் அங்கேருந்து வந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேலையாயிடுச்சு. மேலே பார்க்குற காய் வந்து பெருசாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பாலும் பொடியாக இருக்குது இந்த இடத்துல. உங்களுக்கு தெரியும் தெரில. அந்த காய் வந்து ஒன்று ரூப்பில் அவர் எடுத்து போன காய் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏமாந்தா கைக்கு பட்டுற மாதிரி தான் காய் இருக்குது. தம்பி சரவணா கொஞ்சம் காய் எடுத்து போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எடுத்து போடுங்க விட்டு காயே வரல. இன்னும் உள்ளே போ, உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிரு. மணி பார்த்தீங்கன்னா 11:45 ஆச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலன் டீ வாங்கிட்டு வந்தார். டீ குடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லோரும் உட்காந்துட்ருக்கோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையை முடிஞ்சிடும். காய் வசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா காய் ஒரு 200 காய் 100 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 100 காய் அந்த மாதிரி தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லா காயும் உரிச்சாச்சு. காயை வந்து பிரித்தாச்சு. 100 காய் 150 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன இதில் கொஞ்சம் பொடிக்காய் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த உரிக்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு தான் ஆள் உரிக்கிறாங்க. முருகேஷ் பார்த்தீங்கன்னா 2 டைம் கையில் போட்டான். காலையில் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு டைம் கையில் போட்டான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போய் வசி போட்டிருக்கான், அங்கேயும் போடணும்னு கையில் போட்டான். காய் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக இருக்குது. நல்லா உரிக்கிறவனே கையில் போடுறாங்கன்னா அப்போ காய் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வேறு அவங்க வீட்டில் வேறு நான் வேறு 1000 காய் 10 மணிக்கு உரிச்சிட்டேன்னு சும்மா சொன்னதுக்கு அவங்க வீட்டில் 10 மணிக்கு 1000 காய் உரிக்கிறியா அப்படின்னு கேட்டு அந்த அளவுக்கு வேலை செய்கிறியால காசு எங்கன்னு கேட்டு சண்டை கட்டுறாங்களாமா. இன்றைக்கி வேலையே செய்யலை. அதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. காய் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த காயில் உரிக்கணும். இதில் தண்ணி ஆடுது. இந்த காயில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆடுது, இதுலேயும் ஆடுது, இதுலேயும் ஆடுது. ஆனால் காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து தான் உரிக்கணும். இதெல்லாம் ஏமாந்தா கைக்கு வந்துடும். அந்த மாதிரி காய் என்ன பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோசமான காய்களும் இருக்குது. இதெல்லாம் வந்துன்னா போடுறப்பே பார்த்து வசதியில் வந்து காய் பார்த்து ஜாக்கிரதையாக போடணும். ஏமாந்தா நேரம் கைக்கு வரும். இதே மாதிரி காய் நிறைய இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே காய் அப்படி தான் இருக்குது. இங்கேயும் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாமே அப்படி தான் இருக்குது. செவ்வண்ணி காய்கள் இதில் பார்த்தீங்கன்னா மட்டை அவ்வளோ சீக்கிரம் விடாது, ஆறு மாதிரி பிடிச்சிக்கும்.
இதில் ஒரு சில காய் பார்த்தீங்கன்னா கீழே பிடிச்சிக்கும், மட்டை மேலே விட்டுரும், கீழே விடாத மட்டை. அந்த மாதிரி காய்கள் நிறைய இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:27 ஆச்சுங்க. 1:15க்கு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேலை முடிஞ்சு காய் எண்ணி மட்டையை போட்டு முடிச்சாச்சு. 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயெல்லாம் எண்ணி மட்டையை போட்டு முடியாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக கை கால் மூஞ்சி கழுவிட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. எல்லாம் போய் வண்டிக்கிட்டு நின்றுருக்காங்க. அந்த அந்த காலையில் காட்டியிருப்பேன் ஒரு மரத்தில் தென் குழவி இருக்குன்னு, அங்கே தான் எல்லா வண்டியும் நின்றுருந்துச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாந்து ஒரு தென் குழவி அடித்தா ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கொத்திருன்னு சொல்லிட்டு எல்லாம் வண்டிக்கு மாற்றி நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 பேர்த்துக்கு தேன் குழவி கொத்தி ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அந்த அனுபவத்தில் எல்லாமே பயந்து கொஞ்சம் இன்ச்சர் வந்துட்டாங்க. உங்களுக்கே தெரியும் ஃபுல்லாக வந்து எல்லா காயும் உரிச்சாச்சுங்க. நாளைக்கு ஒர்க் இருக்குமா இல்லையா எனக்கு கூட தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வர்ற இடத்துல போகிற இடத்துல எல்லாம் குழம்புக்கு அது பூரா கொழுந்தா பிடுங்கியிருக்கான். நேற்று முந்தானத்தை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பூரா சப்போட்டா பழத்தை பிடிங்கிட்டு இருந்தான், இன்னைக்கு கருவேப்பிலை பிடிங்கிட்டு இருக்கான்.
சொல்லிருங்க சொல்லிருங்க, எல்லாம் காட்டுக்காரங்க பேசுது.
தேன் ரேட் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. ஓ கல்லெடுத்து அடிச்சுட்டு துரத்திட்டு வந்துரு, விடாது. எவ்வளோ பேர் ராட்டு பாருங்க,
கூப்பிடுறாரு. நோ அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் கீழே வேணா உங்க அக்கௌண்ட் மாற்றி விடுறேன். ஏனுங்க நான் 324 தானே, 321.
கிளியராக தெரிய மாட்டேங்குதா.
இந்தாங்க ஒரு 200 சாப்பிட்டு வரக்காக.
ஓகேங்க. அப்படி நம்ம இங்கே இருக்கிற மலை பார்த்தீங்கன்னா ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமி மலை அப்படிம்பாங்க. இங்கே வந்து நான் சின்ன வயசில் போயிருக்கேன். சின்ன வயசுனா பார்த்தீங்கன்னா ஒரு 10வது 11வது அந்த மாதிரி 10வது படிக்கும்போது நினைக்கிறேன் கரெக்டாக அந்த டைமில் போயிருக்கேன். இப்போ போனதில்லை. இன்னொரு டைம் போகணும்னு ஆசை, பார்க்கலாம். இதில் போய் நான் வீடியோ போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனைமலையில் தான் இருந்தோம். ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா கொத்துக்காரர் கேட்ட கணக்கு எப்போ வந்துருமா லேட் ஆகுமான்னு கேட்டேன். லேட் ஆகிற மாதிரி சொன்னார். ஓகே அப்படி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ போகிற ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.